Question number 9, f is -1க்கு 3, 0க்கு -1, 2க்கு -9 ஆனது ஜட்டிலிருந்து ஜட்டுக்கான ஒரு நேரிய சார்பு எனில் f of x ஐ காண்க. ஸோ எஃப் என்னன்னு கொடுத்துருக்காங்க, -1க்கு 3, 0க்கு -1 அண்ட் 2க்கு -9 கொடுத்துட்டு அந்த எஃப் ஆனது ஜட்ல இருந்து ஜட்டுக்கு போகுது, அதாவது ஜெஹ்லான் அப்படின்பாங்க ஜட்டு, அதாவது முழுக்கல், முழுக்கல்ல இருந்து முழுக்கலுக்கு போகுது அப்படின்னா அதை ஒரு நேரிய சார்புன்னு எடுத்திருந்தா எஃப் ஆஃப் எக்ஸோட வேல்யூ என்ன கிடைக்கும் அப்படிங்கிறது தான் கொஸ்டின். நேரிய சார்புனா எப்படி இருக்கும்னா that is f of x equal to ax plus பின்னு இருக்கும், ரைட்? நேரிய சார்புனா ஒண்ணும் இல்லை, that is படம் வந்து என்னன்னா நேரிய சார்புனா இந்த மாதிரி நேர்கோடு தரக்கூடிய சார்பு, அது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜென்ரல் ஃபார்ம்ல தான் இருக்கும். அதனால எஃப் ஆஃப் எக்ஸ் சமம் ஏஎக்ஸ் பிளஸ் பின்னு போட்டுக்கோங்க. இப்போ இதையே கொஞ்சம் இப்படி மாற்றி எழுதிக்கிறேன் பாருங்க, that is ax plus b சமம் எஃப் ஆஃப் எக்ஸ்னு எழுதிக்கிறேன், ரைட்? இப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எடுக்கலாம். என்ன ஃபர்ஸ்ட் பாயிண்ட்? -1, 3 தானே. அப்போ -1, 3 அப்படிங்கும்போது நம்மளுக்கு தெரியும் இந்த ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடிய பாயிண்ட் என்னது எக்ஸ் அண்ட் இந்த ரெண்டாவது பாயிண்ட் என்னது எஃப் ஆஃப் எக்ஸ்னு தெரியும், ஓகேவா? இப்போ அப்படியே இதுக்கு பதிலாக போடுங்க. இப்போ ஏ இன்டூ எக்ஸுக்கு பதிலாக என்ன போடலாம், -1 பிளஸ் பி அப்படியே போட்டுக்கோங்க. That is equal to f of x பதிலாக என்ன போடலாம், 3. ஓகே, அப்போ -1 இன்டூ ஏ என்னது மைனஸ் ஏ பிளஸ் பி சமம் 3. இது வந்து ஒரு ஈக்குவேஷனாக வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம ஏ பியோட வேல்யூ கண்டுபிடிக்க போறோம். அப்புறம் நம்ம ஏ எஃப் ஆஃப் எக்ஸை கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகே, ரைட். நெக்ஸ்ட் இப்போ அடுத்தது நான் இன்னும் அடுத்த பாயிண்ட் எடுக்கிறேன், that is 0, -1. அப்போ 0, -1 எடுங்க. இதுல இந்த எக்ஸ் இது வந்து என்னது எஃப் ஆஃப் எக்ஸ், ரைட்? அப்போ பாருங்க நமக்கு என்ன தெரியும், that is ax plus b is equal to f of x தானே. ஓகே, அதுல ஏ என்னன்னு தெரியாது, அப்படியே போட்டுக்கோங்க. எக்ஸ்க்கு பதிலாக 0 போட்டீங்கன்னா அடுத்தது பிக்கு பதிலாக பிஏ போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் எஃப் ஆஃப் எக்ஸ்க்கு பதிலாக என்ன போடணும், -1. அப்போ பாருங்க 0 plus b is equal to -1. அப்போ பியோட வேல்யூ என்ன ஆச்சு, -1 ஆயிடுச்சு. அப்போ நம்மளுக்கு பி கிடைச்சிருச்சு. இப்போ b is equal to -1 வந்து எதில் பிரதியிடணும், 1இல் பிரதியிடுறோம். பிரதியிட்டா நமக்கு ஏவோட வேல்யூ கிடைக்கும், அதுக்காக தான் பிரதியிடுறோம். ஓகே, என்ன கிடைக்குது பாருங்க, மைனஸ் ஏ பிளஸ் பி சமம் 3 தானே. இப்போ மைனஸ் ஏ அப்படியே வச்சுக்கோங்க, பிக்கு பதிலாக -1 சமம் 3. அப்போ மைனஸ் ஏ சமம் 3, -1 அந்த பக்கம் வச்சுன்னா பிளஸ் 1. அப்போ minus a is equal to என்ன கிடைக்குது, 4. அப்போ a is equal to -4. ஏவோட வேல்யூ என்ன கிடைச்சது நமக்கு, -4. பியோட வேல்யூ என்னது, that is -1. அப்போ இதை கொண்டு வந்துட்டு நம்ம என்ன பண்ணலாம், f of x equal to ax plus b இருக்கு இல்லையா, அதில் வந்து சப்ஸ்டியூஷன் கொடுங்க. ஓகே, என்ன கிடைக்குது பாருங்க, that is a அப்படிங்கிறது பதிலாக -4 இன்டூ எக்ஸ் அண்ட் பிக்கு பதிலாக plus into -1, that is equal to என்னன்னு கிடைக்குது, -4x -1. அப்போ எஃப் ஆஃப் எக்ஸோட வேல்யூ என்னது, -4x -1. இது நம்ம.